ஆத்தூர் சித்தரேவு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சித்தரேவு ஊராட்சி தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், செயற்குழு உறுப்பினர் நடராஜன் தலைமையில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு அவற்றின் மீதான நடவடிக்கை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் நிறைவேற்றம் செய்யப்படும் என கூறப்பட்டது. மேலும் துறை சார்ந்த அரசு அலுவலக அதிகாரிகளிடம் மனுக்களின் மீது தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. முகாமில் இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், பட்டா மாறுதல், ஆதார் புதுப்பித்தல் மற்றும் பதிவு செய்தல், குடும்ப அட்டை பெறுதல், வாக்காளர் அடையாள அட்டை பெறுதல், பெயர் மாற்றம் செய்தல், பெயர் திருத்தம் செய்தல், மின் இணைப்பு பெறுதல், வாரிசு மற்றும் இருப்பிட சான்றிதழ் பெறுதல், உழவர் அட்டை பெறுதல் உள்ளிட்ட பதினைந்து வகையான அரசு சார்ந்த திட்டங்கள் அனைத்தும் பெறுவதற்கு தகுதி வாய்ந்த பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள பரிந்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக அதிகாரிகள், சமூக நலத்துறை வட்டாட்சியர் தனுஷ்கோடி, ஊராட்சி செயலர் திருப்பதி, கிராம நிர்வாக அலுவலர் கோவிந்தராஜ், திமுக நிர்வாகிகள் காணிக்கை சாமி, மலைச்சாமி, ராஜேந்திரன், சசிகுமார், மணிகண்டன், சேட் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள், திமுக கட்சி பிரதிநிதிகள், ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.